மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயம்ல பேசி வரேன். மாயன் மயம் நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். ஏன்னா இது ஒரு ஆன்மீக பாலம், உங்களுக்கும் எனக்கும் உள்ள பாலம். அந்த நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. ஒரு நிகழ்வு கலங்கி நிற்கும் பொழுதும், கண்ணீர் சிந்தும் பொழுதும், பரிதவித்து நிற்கும் பொழுதும், என்ன செய்வது என்று திகைத்து நிற்கும் பொழுதும் இந்த மனித மனம் உறவை நாடுகின்றது. உறவு உதறி போகின்றது, சொந்தம் நகர்ந்து விடுகின்றது. கற்ற கல்வியும் படித்த படிப்பும் நமக்கு உதவி செய்யவில்லை, என்ன செய்வது என்று கலங்கி நிற்கும் பொழுது என்னுடைய அனுபவம் தானே. கலங்கி நின்ற பொழுது ஒரு அற்புதமான ஒரு சக்தி, தெய்வ சக்தி, சிவனுடைய சுதன் என்று சொல்லக்கூடிய விஷ்ணுமாயன். எத்தனை ஜென்மத்தில் நான் தவம் பண்ணியிருப்பேன், எத்தனை புண்ணியம் பண்ணியிருப்பேன். அந்த புண்ணியத்தின் பலனை இந்த பிறவியில விஷ்ணுமாயனை நினைக்கின்ற ஒரு வாய்ப்பு. அவனுக்கு திருத்தணி அருகே பாதசனீஸ்வரர் ஆலயத்துல விஷ்ணுமாயனுக்கு என்று ஒரு அழகான ஒரு வடிவத்தை, ஒரு கோவிலை அமைக்கின்ற வாய்ப்பு. எல்லோரும் சொல்வார்கள் விஷ்ணுமாயன் ஒரு குட்டி சாத்தான், நெருங்க அஞ்சுவார்கள், சொல்ல பயப்படுவார்கள். அல்ல, குட்டி என்றால் குழந்தை, சாத்தன் என்றால் தெய்வம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார் என்ற ஒரு மிகப்பெரிய மகான் வாழ்ந்திருக்கின்றார். சாத்தப்பன், சாத்தாய் என்ற பெயர்கள் எல்லாம் உண்டு. ஆயிரம் இருந்தாலும் அனுபவித்து பார்க்க வேண்டும். பசிக்குது, சாப்பிட்டா தானே அடங்கும், எழுதி பார்த்தால் முடியுமா? அந்த வகையில் பார்க்கும்போது என் விஷ்ணுமாயனை அடைவதற்கு நெருங்குவதற்கு பொண்ணோ பொருளோ தேவையில்லை, மந்திரங்களோ தன்மைகளோ தேவையில்லை. எத்தனை கர்மகாரியங்கள் பண்ண வேண்டும், இந்த கர்மாவுக்கு இவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் கிடையாதுங்க. அவருடைய விக்கிரகத்தை வாங்கி வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும்னு அவசியம் எல்லாம் கிடையாது. விஷ்ணுமாயனுடைய படங்களை வைத்து பூஜை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒன்றே ஒன்று, என் விஷ்ணுமாயனை அடைப்பதற்கு எளிய வழிங்க, அருமையான சந்தர்ப்பம், சூட்சம ரகசியம். மரணத்தின் தருவாயில்ல என்னுடைய அந்திம காலத்தில் சொல்ல வேண்டியதை நான் இப்ப சொல்றேன். ஏன்னா விதை காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ள வேண்டும், மழை பொழியும் போதே விதைத்து விட வேண்டும். உங்களுக்கு எல்லாம் சொல்றேன், மாயன் மயன் பார்க்கின்ற உங்கள் அனைவரும் வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதமான சந்தர்ப்பம். நினைத்து பார்க்க எத்தனை பேருக்கு பாக்கியம் கிடைக்கும்.
திருக்கோஷ்டியூர்ல மேல நின்று சொர்க்கம் செல்லக்கூடிய புண்ணிய லோகத்தை நோக்கி நகர்த்துகின்ற நாராயணன் அடைய கொண்ட நாமத்தை நான் சொல்கின்றேன். எல்லோரும் சொல்லுங்கள், ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. எத்தனை பேர் சொன்னாங்க. குரு ஓடி வர்றாரு. பாவி, யாருக்கும் சொல்லக்கூடாது என்று தானே இந்த மந்திரத்தை உனக்கு சொன்னேன், இப்படி சொல்லிவிட்டாயே, நீ நரகம் போவாய் என்று கூறிய பொழுது, நான் ஒருவன் நரகம் போனாலும் பரவாயில்லை, இத்தனை பேரும் சொர்க்கம் போனால் போதும் என்று திகைத்து போகின்றார் குரு. இப்படிப்பட்ட ஒரு அருமையான சீடனா என்று கட்டி அணைத்துக் கொள்கின்றார். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஓம் நமோ நாராயணாயா என்று ராமானுஜர் சொன்னதை எத்தனை பேர் இன்னைக்கு காலையிலிருந்து மாலை வரை நம்ம எத்தனை முறை சொல்லி இருப்போம். வடிவங்கள் வேண்டுமானால் ஏதோ இருக்கலாம், ஆனால் அவனருளாலே அவன் தான் பணிய வேண்டும் அல்லவா? அந்த வகையில் ஒரு நிகழ்ச்சியை சொல்ல போகின்றேன். என் விஷ்ணுமாயனை நீங்கள் அழைக்க வேண்டுமா? என் விஷ்ணுமாயன் உங்கள் அருகே இருக்க வேண்டுமா? என் விஷ்ணுமாயன் உங்களுக்கு நற்பொருள் தர வேண்டுமா? நிம்மதியான வாழ்வு தர வேண்டுமா? பாதுகாப்பான ஒரு நிலை தர வேண்டுமா? சத்துரு இல்லாத நிலை தர வேண்டுமா? அழகான ஒரு மந்திரம், அற்புதமான மந்திரம். மந்திரம் சொல்ல முடியவில்லையா? கவலைப்படாதீர்கள், சொல்கின்றேன் பாருங்கள். மேக சியாமம் பிரசன்யாசம் நானாலங்கார சம்பிதம் ரத்தமானாம் பரதரம் தூம் ராட்சம் மகிஷவாகனம் தண்டம் கட்கம் சமாயுத்தம் கேட கேன சபடிதம் பானபாத்திரம் விஷ்ணு ரூபம் சிவாம்சம் பஜாமியகம். இது மந்திரம். இந்த மந்திரத்தினுடைய சிறப்பு என்னன்னா, அதுல ஒரே ஒரு வரி வரும். மேகசியாமம், அந்த மேகத்தை போன்ற, அந்த மேகத்தினுடைய வடிவம் புகை போன்றவன். ஒரு வீட்டுக்கு விஷ்ணுமாயா வரான், அவன் அருள் வருதுன்னா திடுதிப்புடெல்லாம் அவன் மனித வடிவம் தாயெல்லாம் வரமாட்டான், புகை போன்று வருவான். புகையாகத்தான் விஷ்ணுமாயா அவருடைய இல்லத்திற்கு தன்னை நம்பிய அடியாரை நோக்கி வருகின்றவார். அதுக்கு என்ன வழின்னு பார்த்தா எளிய வழிதான். கொஞ்சம் சாம்பிராணி எடுத்துக்குங்க, கொஞ்சம் கங்கு எடுத்துக்குங்க, அதோடு குங்கிலியத்தை கலந்து வீட்டிலே தினமும் காலை மாலை இரு வேளை தொடர்ந்து ஒரு 21 நாள் வீட்டில் தூப தீபத்தோடு விஷ்ணுமாயா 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 மனம் முருக நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நம் வாழ்வையே திருப்புவான், விதியை மாற்றும் வித்தகன் சிவபுத்திரன், சிவனுடைய குழந்தைங்க அவன் சிவபுத்திரன், சிவசுதன் என் விஷ்ணுமாயா. இவனால் முடியாது, எவனாலும் முடியாது, இவன் தருவதை யாராலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட என் விஷ்ணுமாயாவை எளிதில் அடைவதற்கு கர்மாக்கள் செய்ய வேண்டாம், விக்கிரகம் வாங்க வேண்டாம், எதுவுமே வேண்டாங்க. உங்க வீட்டுல தூப தீபம் அது எப்படி காட்ட வேண்டும்? அழகான ஒரு சின்ன அகல் விளக்கு ஏற்றுங்கள். கொஞ்சம் கங்கெடுத்து அதுல சாம்பிராணியும் குங்கிலியம் கலந்து தூப தீபம் காட்டினால் வருவான் விஷ்ணுமாயா. அழைத்தவர்களுக்கு வருவான் விஷ்ணுமாயா.